கடவுள் வழிபாடு தனக்குள்ளவே தன்னை ஆராய்ஞ்சு தன்னை தான் தெரிஞ்சுக்கிறது தான் கடவுள் வழிபாடு. அப்போ இந்த மத போதனைகள்ல எல்லா மத போதனைகள்லயும் எல்லா விஷயமும் இருக்குது. ஆனா இது சிரமமான பயணம். இந்த சிரமப்படாம மனித சுகவாசியா வாழணுன்றதுக்காக அவன் அந்த பேப்பர்ல இருக்கிறது வரைக்கும் படிச்சுட்டு போயிடுறான். அதனுடைய உண்மை பொருளை அறிஞ்சான்னு சொன்னா அவன் ஆராய்ச்சி பண்ணி அந்த மத போதனையிலிருந்து வெளியே வந்துடும். ஆனா அதை வர விரும்புறது இல்லை. ஏன்னா மத போதனையில வெளியே வந்தீங்கன்னா அவனுக்கு பல சௌகரியங்கள் கிடைக்கிறது இல்லை. அதனால அவன் அந்த மத போதனையிலேயே ஒட்டிக்கிறான். உண்மை தெரிஞ்சவங்க கூட சில பேர் அந்த மத போதனையிலே உட்கார்ந்து இருக்கிறான். இதுதான் காரணம்.
ஐயா, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னீங்க, இந்த சாமி ஆடுறது, பேய் ஆடுறது இதெல்லாம் வந்து மூட நம்பிக்கை, மனக்கோளாறு அப்படின்னு. ஆனா ஒரு கற்புக்கரசி, கணவன் கடவுளை விட கணவனையே தெய்வமாக தொழுபவள், பெய்யென பெய்யும் மழைன்னு சொல்றாங்க. இது மூட எண்ணமா இல்ல உண்மையா?
இந்த பெய்யன்னா பெய்யும் மழை போட்டு ஒரு ரெண்டாயிரம் முஸ்லீம்கள் பீச்சில் சேர்ந்துக்குன்னு ஒரு பூஜை பண்ணாங்க. முன்ன வறுமை வந்தது, மழை தண்ணீர் வரும். அப்போ மழை வரல. கிறிஸ்டினுங்க ஒரு ரெண்டாயிரம் பேர் சேர்ந்துக்குன்னு அவங்க வழிபாடு நடத்தினாங்க, அப்பவும் மழை வரல. இந்த பங்காரடிகளார் குரூப்புக்குது, அவங்க ஒரு பூஜை பண்ணாங்க, அப்பவும் மழை வரல. ஆனா இத்தனை ஆயிரம் பேரு பூஜைகள் பண்ணியும் மழை வரல. ஆனா தனியா ஒரு கேள்வி பெய்யுன்னா பெஞ்சுது இல்லையா? இதுக்கு காரணம் என்னன்னு நம்ம யோசிக்கணும். காரணம் தெரிஞ்சதுன்னா நமக்கு இந்த சந்தேகங்கள் வராது. அந்த பீச்சில் பூஜை பண்ணவங்களாம் சுயநலவாதிகள். அவனுடைய பேரு புகழுக்காக அவன் வந்து உட்கார்ந்து இருக்கிறான். அங்க என்ன மதம் இருக்குது? கடவுளை வழிபடுறதுல மதம் என்ன நடக்குது? கூட்டமா உட்காந்துக்கிறது தானே, எந்த மதமும் கிடையாது கடவுள் மழை பெய்யுன்ட்டு. ஆனா மதத்தை வச்சுக்கணும், நீ கடவுளை வழி மழை பெய்யணும் எப்படி பெய்யும்? அம்மாவுக்கு மதம் கிடையாது, கடவுள் உண்டு. அதனால அந்த அம்மா என்ன பண்ணாங்கன்னா, எல்லா நாடும் வெடிப்பு விட்டு போச்சு, பூமி மழை இல்லை. ஆனா ஒரு செல்வந்தன் மட்டும் இருக்கிறான், அவன் யாருக்கும் கொடுக்க மாட்டான், வச்சுக்க நான் வஞ்சனை பண்ணின்னு இருக்கிறான். இதுக்கு காரணம் எது? பூமி தானே இந்த வறுமையை உண்டாக்கிடுச்சு. இந்த வறுமை உண்டாந்த காரணம் மழை தானே. அதனால்தான் எல்லாரும் தண்ணி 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 அப்படின்னு பேசுவாங்க. ஆனா திருவள்ளுவன் அமுதுன்னு நாட்டார். அமுதுன்னு சொன்னான் மழைய, அமுதுன்னு சொன்னான் தண்ணிய. ஏன் அந்த அமுதுன்னு சொன்னான்னா, ஆஹ் இவரு சொல்லுவார் பட்டினத்தார், முதற்சங்கு அமுது ஊட்டும்னு இல்லையா? அமுதுன்னா இந்த உலகத்துல எதிரானா தாய்ப்பால். அது ஒரு குழந்தை பிறந்த உடனே அந்த பாலை கொடுக்கணுமா? அந்த பாலை கொடுக்கணும்னா அந்த குழந்தை நோயாளி ஆயிடும். அதனால அந்த அமுதுன்ற பால். அதனால முதற்சங்கு அமுது ஊட்டும், இடைச்சங்கு நல் விலங்கு பூட்டும்னாரு.
கடைச்சங்கு அம்புட்டோ இம்புட்டோ அது ஊதும்னாரு. பால் ஊத்தணுவான் கடைசியில. கல்யாணத்துல பாலும் பழமும் கொடுப்பான். பிறந்த உடனே மூணு வாட்டி மனுஷனுக்கு பால் ஊத்துறது உண்டுப்பா அப்படின்னாரு. அப்போ இந்த அமுதை வள்ளுவன் சொல்றான், இது அமுதுடா, வான்மழை அமுதுனா இல்லையா? காரணம் என்ன அப்படின்னு பார்த்தா சுயநலம் மற்றவங்க, உலகத்தினுடைய பொது நலத்தையே நோக்கமா கொண்டவங்க. அதனால அவை பிராட்டி என்ன பண்ணுச்சு, இவ்வளவு வறுமையில வாடுத, இது ஏன் இந்த வறுமை வந்தது? அப்போ ஊரு மொத்தம் கெட்டவனா இருக்கிறான். இந்த கெட்டவனால இயற்கை அவனை வஞ்சனை பண்ணுது இல்லையா? அதனால மழை வரல, பூமியெல்லாம் வெடிச்சு போச்சு, விவசாயம் இல்லை, ஆகாரம் இல்லை. ஆனா அவையினுடைய கேள்வி என்ன, இது ஊரு கெட்டவன், எல்லாரும் கெட்டவன், ஆனா ஒரு நல்லவன் இருக்க மாட்டானா இங்க? அந்த ஒரு நல்லவனுக்காக பெய் இல்ல, எனக்காக பெய் என்ன சொல்லுச்சு? இவங்க எல்லாம் போய் பூஜை பண்ணுவாங்கன்னா எங்க மதத்துக்காக பெய்யுன்னாங்க. இதான் வித்தியாசம். அப்போ எனக்காக பெய்யுன்னு சொல்ல, ஒரு நல்லவனுக்காக பெய். இது ஒரு ஒரே ஒரு நல்லவன் இருக்க மாட்டான், ஆயிரம் பேர் இந்த ஒத்த நல்லவன் இருக்க மாட்டானா, அந்த ஒருவனுக்காக பெய்யணும்னு கொட்டி தீர்த்துச்சு. இது மந்திரமோ தந்திரமோ இல்ல, மனமற்ற நிலையில இறைவனுக்கு ஆணையிட்டமா இறைவன் செய்வான். ஆனா மனமுடையவ இறைவனுக்கு ஆணையிடவே முடியாதுமா. இதான் வித்தியாசம். அவ்வைக்கு மனம் கிடையாது, ஆன்மா இருந்தது, செயல் இருந்தது. அதனாலதான் பெரிய பெரிய போர்க்களம் கொண்ட மன்னர்கள் ஒத்தனோட ஒத்தன் எதிர்த்து நின்று வெட்டி கூறு போட்டவங்க கூட இந்த ஒரே ஒரு கேள்வி, தடிகொம்பு வச்ச கேள்விக்கு அழுந்து கூட்டம். பாரியினுடைய பெண்களுக்கு திருமணமாக ஆக்க முடியாம மூவேந்தர்களும் செய்து பெரும் கொடுமை பண்ணிட்டானுங்க பாரிய பொண்ணு. அந்த பாரியினுடைய பசங்க காட்டுல விறகு விட்டு பழைக்குதுங்க இல்ல. அப்போ அந்த அவ்வை கூட்டம் போய் அந்த ரெண்டு இளம் பெண்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறது. அந்த மூவேந்தர்களால எதிர்க்க முடியல, ஒரு மன்னனால எதிர்க்க, ஒரு சின்ன சின்ன நாட்டுல அழிச்சிருவானுங்க. அப்படிப்பட்ட பேரரசனுங்க மூணு பேருமே, சோழ சேர பாண்டியன். ஆனா இந்த மூணு பேர் அந்த ஒரு கேள்விக்கு பயந்தானுங்க. இன்னைக்கு பூகம்பம் பூகம்பம்னு பேசுறோமே, இந்த பூகம்பத்தை அன்னைக்கே கேள்வி காட்டுச்சு. இந்த மூணு மன்னரும் படையெடுத்து வரான், இங்க வந்தா கல்யாணம் நிறுத்திடுவானுங்க. அதனால அது என்ன சொல்லிச்சு, இதோட திரும்பி போயிடுங்க, உங்களுக்கு மரியாதை இல்ல, நாங்க வருவோம், சரி நீ வந்தா முடிஞ்சா வந்துக்கொண்டு பூமியை ரெண்டா பிளந்துச்சு. வந்தவள அதுக்குள்ள ஊந்துட்டான், மன்னனுங்க நின்னுட்டானுங்க, பயம் உண்டாக்கி போச்சு. அப்போ இன்னைக்கு பேசுற பூகம்பத்தை அன்னைக்கே அவை செய்து காட்டுது.
என்ன செய்யல? என்ன அற்புதங்களை மகான்கள் செய்யல? எல்லா அற்புதங்களையும் செய்யலாம். ஆனா எவனுமே சொல்லல. ஏன்னா உண்மையான செயல் செய்யறவன் எவனும் சொல்ல மாட்டான். இந்த புழுவிக்கு இருக்கிறவன் அதை செய்வான், அதை செய்வான், அதை பண்ணிடுவான், இதை பண்ணிடுவான்னு சொல்றான் பாரு, அவனுக்கு ஒண்ணும் தெரியாதுன்னு அர்த்தமா? இதாம்மா இப்படிதாம்மா நான் போயின்னுக்கிறேன். சொல்லுமா.
ஒன்னும் படிக்கல, ஒன்னும் தெரியலன்னுட்டு சங்க தமிழ் பாடல் பத்தி பேசுறாரு, அவை பேசுறாரு, அறிவியல் பேசுறாரு, பயாலஜி பேசுறாரு, இந்த உடல் கூறு இந்த முதுகு தண்டு வழியா இப்படி போகும் ஞானம் பேசுறாரு. ஐயா இதெல்லாம் எப்படிங்க ஐயா சாத்தியம்? அறிவு
எல்லாம் இறைவன் செயலுமா. என்னுடைய வாழ்வு, நான் வாழும் காலம், வாழ்ந்த காலம் எல்லாமே அவன் அருளாலே வாழ்ந்துன்னுக்கிறேன்னு தவிர என்னால இல்லைம்மா. இதுதான் உண்மையான விஷயம்.
அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி அவராவே இருக்கீங்க.
அதுதாம்மா, அவன் இல்லைன்னா அவன் தாளை வழங்க முடியாது. அவன் இருக்கிற வரைக்கும் தான் அவன் தாளை வழங்குவான். தாளுன்னா கண்ணுன்னு அர்த்தம், தாளுன்னா இவங்க காலுன்னு வச்சுக்கினாங்க. இதுவே அறியாமையில் இருக்கிறாங்க பக்தியிலன்னு அர்த்தம். திருவடி வணங்கி, திருவடின்னா மூணு கால் அது சாமிக்கு ரெண்டு கால் தானே இருக்கும்.
இல்ல.
நம்மளுக்கு ரெண்டு கால் தான் இருக்குது. மூணு கால் இருந்தா நம்ம என்ன எப்படி இருப்போம்? ஒராமையா இருக்கும் போல. ரெண்டு கால். திருவடி அப்படின்னா இந்த பிராமணங்க பார்த்தீங்கன்னா இங்க பாதி வழிச்சிட்டு இருப்பாங்க.
ம்.
ஆதியில பார்த்தீங்கன்னா நம்மாலும் கூட இங்க பாதி எடுத்துட்டு இருப்பாங்க. இது என்ன காரணம் அப்படின்னா, இறைவனுடைய பாதத்துல விழும்போது முடி படக்கூடாதான்,
ம். ம்.
தலைமுடி இறைவன் மேல படக்கூடாதான். அதனால எங்க முழமான வழிச்சு எடுத்துருவாங்க. அது திருப்பாதம் அப்படின்னு பேரு. திருனா மூணு, மூணு கால் இல்லை, ரெண்டு கால் தான் இருக்கும் எல்லா சாமிக்கும். ஆனால் திருன்னா கண்ணு, திருப்பாதம்னா கண் பாவை. இதுதான் திருப்பாதம், மூணு கண் உடையவர் இல்லையா? இதை ரொம்ப அழகா திருவத்தூர்ல பட்டினத்தார் சொல்லுவார். கண்டம் கரியதாம் கரும்பு, கண் மூன்று உடையதாம், அண்டத்தை போன்றதாம், தொண்டருக்கு தித்திக்கும் கடல் அருகே நிற்கும் கரும்புன்னாரு
அருமை, அருமைங்க.
இல்லையா?
ம்.
ஆனா எல்லாருக்கும் தித்திக்கும் சொல்லல, தொண்டர்களுக்கு தித்திக்குமா. அப்போ எல்லாரும் தொண்டர் ஆனால் எல்லாருக்கும் தித்திக்கும்னு சொல்றாரு. அது எப்படிப்பட்டதான்னா ஆகாயத்துக்கும் பூமிக்கும் சரிசமமா இருக்குது. ஆனா அது எத்தனை கண்ணுடையதா? மூணு கண்ணுடையதா. மூணு கண்ணுன்னு இவன் கரும்பு கண்ணுக்கு போயிடான். கண்டம் கரியது. காக்கா இருக்குது இல்ல, கருப்பு தானே.
ம்.
ஆனா காக்காவோட அண்டம் கருப்பும் காக்கா இருக்குது, அது இன்னும் கருப்பு இல்ல.
ம்.
அதனால
வடிவங்கள் இப்படித்தான் என்பதற்கு ஏதாவது காரணம் இருக்குதா சாமி? ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இதை பிள்ளையார் ஒரு மாதிரி, முருகன் ஒரு மாதிரி, சரஸ்வதி, இந்த மாதிரி வந்து உருவ அமைப்புகள் வந்து வித்தியாசப்படுது. இதுக்கு ஏதும் காரணம் இருக்கா சார்?
மனுஷன் இங்க இருக்கிறோம், இவ்வளவு ஆயிரம் பேர் இருக்கிறோம். மனுஷன் புலி பார்த்தீங்கன்னா நூறு புலி இருந்தாலும் ஒரே மாதிரி தான் இருக்கும் இல்ல? சிங்கம் பார்த்தீங்கன்னா நூறு சிங்கம் இருந்தாலும் ஒரே மாதிரி தான் இருக்கும். ஆனா மனுஷன் ஏன் இத்தனை விதமா இருக்கிறான்? ஏன் சாமி? காரணம் என்ன?
சொல்லுங்க சாமி.
அவனோட ஊழ்வினை பயனுக்கு ஏத்த மாதிரி அவனுக்கு ஒண்ணு உருவ அமைப்பு வரும்.
எங்க மற்றதுக்கெல்லாம் ஊர் ஒண்ணு பையன் இல்லை. அணில் பார்த்தீங்கன்னா நூறு அணில் இருந்தா கூட ஒரே மாதிரி தான் இருக்கும்.
இல்ல சாமி, ஒருத்தன் வந்து கை கால் இல்லாம பிறக்குறான், ஒருத்தன் அசிங்கமா இருக்கா, அழகா இருக்கா.
அது அவன் பா அது செய்த பாவம், அது இருக்கட்டும். உருவங்கள் எத்தனை எதுக்கு இத்தனைன்னு சொன்னீங்களே, இதனுடைய வழிபாடுகள் மனிதனுக்கே இத்தனை உருவங்கள் இருக்குது. தெய்வ நிலையில இப்ப உனக்கு என்ன ஆகுது, மொத்தமா ஒரு உருவம் மாதிரி செய்து வச்சா நீ எதுக்கு யூஸ் ஆவ? எதுக்காக யூஸ் ஆவ? ரெண்டு கால் வேணும், ரெண்டு கை வேணும், இல்ல ரெண்டு கண்ணு வேணும், ரெண்டு காது வேணும். இது எல்லாம் இருந்தால் தோற்றத்து மனுஷன். உள்ளுக்குள்ள தச வாயுக்கள் இயங்குது, அது அடையாளம் கிடையாது. அது ஏங்கலைன்னா நீ இரும்ப முடியாது, அது ஏங்கலைன்னா நீ சாப்பிட முடியாது, அது ஏங்கலைன்னா மலம் போகாது, அது ஏங்கலைன்னா யூரின் போகாது. அப்போ இத்தனை செயலுக்கும் இத்தனை ஜீ இதுக்கும் இந்த இது கடவுள்னு வகுத்து வச்சு இல்லையா? டிரான்ஸ்பார்மர் மாதிரி இது மின்சாரம் தயார் தயாராகிற இடம் மாதிரி தலை, மின்சாரம் தயார் பண்ணி ஊரெல்லாம் போற மாதிரி உடல் இல்லையா? அதனால சொன்னா எஞ்சான் உடம்புக்கு தலை சிரசே பிரதானம். அங்கிருந்து தான் எல்லாத்துக்கும் சப்ளை ஆகுது இல்லையா? அதனால அந்த எல்லாம் இயங்கணும்னா அவசியம் தெய்வங்கள் தேவை. அதனால இத்தனை தெய்வத்தை பிரிச்சு வச்சுக்குது. ஒண்ணு முட்டாள்தனமா இல்லை, அறிவுபூர்வமா வச்சுக்கிறான். நமக்கு தெரியாதால அதெல்லாம் முட்டாள்தனம்னு சொல்லிங்கிறோம். ஆதியில இருந்த மகான்கள் தான் பிழப்புக்காக இந்த உலகத்துக்கு வரல, இந்த உலக மக்கள் நலனுக்காக அவங்க வந்தாங்க. அதனால அவங்க எல்லா விஷயத்தையும் இந்த உலகத்துக்கு கொடுத்துருக்குறாங்க. ஆனா இந்த மனுஷன் பகட்டு வாழ்க்கையில வாழாதால உண்மை புரிய மாட்டேங்குது, தீமையை ஈஸியா எடுத்துக்கிறான். அதனால இவனுக்கு உண்மை புரியல. தெய்வ இயக்கம் வயிறுன்னு ஒண்ணு இருக்குது. இது எதுக்கு நிறையா ஒரு பை மாதிரி வச்சுட்டா என்ன, ஏதாவது சாப்பிட்ட பையில போய் நின்னுக்குமே, ஜீரணம் ஆகுமா? அப்போ இதை அரைச்சு இதுல இருந்து காத்தை உருவாக்குறதுக்கு பேரு மகாவிஷ்ணுன்னு வச்சு. இந்த உடலுக்கு எவ்வளவு உஷ்ணம் தேவை, அந்த உஷ்ணத்தை கொடுக்கறதுக்கு குண்டலி சக்தி அம்பாளுன்னு பேரு. இந்த உடல் மொத்த தசநாடிகளும் இயங்கிறதுக்கு ஓசையும் வர்றதுக்கு சிவம் நாதன் பேரு. அப்போ இத்தனை பொருளும் இருந்தா தானே இயங்கும். அதே மாதிரி இத்தனை தெய்வம் இருந்தா தானே இயக்கம். மூடத்தனமா எதுவுமே இல்லாத ஒண்ணுமே இல்லாத போய் கும்பிட்டு எத்த கும்பிட்டு நிப்ப சொல்லு சாமி.
சாமி, மரணம் அனைவருக்கும் நிச்சயமான ஒன்று. ஆனா மரணம் அப்படின்னாலே எல்லாருக்கும் ஒரு பயம் வருது. இந்த மரண பயத்தை போக்குவதற்காக ஏதாவது ஒரு வழி இருக்குதா?
ஒன்றும் ஒரு வழியும் தேவையில்லை சாமி, தெளிவு இருந்தாவே தெரிஞ்சிடும். இப்போ ஒரு நண்பரை போய் கூப்பிடுறோம், பாப்பா இந்த ஊருக்கு போய் வரலான்ற. அட பாப்பா நான் கொஞ்ச நேரம் தூங்கிட்டு வரேன்பா, நிம்மதியா தூங்கிட்டு வரேன்பா, ராத்திரி நிம்மதியா தூங்கணும்பா அப்படின்னு சொல்றியே, அந்த தூக்கத்தினுடைய நிலை என்ன?
அதை யோசிச்சுதான் மரணத்தை பத்தி தெரிஞ்சுக்கணும். தூங்குனது பக்கத்துல வெட்டினா தெரியல, கத்தனா தெரியல, போனா தெரியல, வந்தா தெரியல, தூங்குன பிணம் சாவுனுடைய ஒத்திகை அது.
ம்.
இது முழிப்பு வருது மறுநாள், ஒரு நாள் செத்த மறுநாள் முழிக்கிற. அதனால முழிப்பு ஒரு நாள் ஜாக்கிரதா, ஒரு நாள் தூங்குறது உறக்கா. அந்த தூக்கத்துக்குள்ளே ஒரு அருமையான கனவுகள், அது வயசுக்கு ஏற்ற மாதிரி வரும்.
ம்.
ஒவ்வொருத்தருக்கு நடிகர்களா வருவாங்க கனவுல, ஒவ்வொருத்தருக்கு கடவுளா வருவாங்க கனவுல. இது அவங்க நினைப்புகள் ஏற்ற மாதிரி கனவுகள் வரும். அதுல ஒரு சுகம். அப்போ முழிப்பு நிலை, உறக்க நிலை, உறக்கத்தில் கனவு நிலை, இந்த மாதிரி மூணு நிலையில மனிதன் வாழறான். ஆனா இந்த மூணு நிலையை கடந்து ஞானிகள் ரெண்டு நிலை உண்டு. துரியம் துரியாதீதம் அப்படின்னு ரெண்டு நிலை உண்டு. தூங்காத தூக்கம், எப்பவுமே இறைவனோட கலந்து இருக்கிற நேரம். தூங்காத தூக்கம்ன்றது இறைவனை பார்க்க பயணம். இறைவனோட கலந்து இருக்கிற நேரம் ஞான நிலை. அதனால ஞானிக்கு உண்டது, அஞ்ஞானியால முடியாதது. இதுதான் இதுதான் அருணகிரி ரொம்ப அழகா சொல்லுவார். ஏன்பா நல்லா போய் படுத்து தூங்கிட்டு வரேன், நிம்மதியா வரேன்னு சொல்றியே, அதனுடைய பொருள் என்னான்னு தெரியுமாடா உனக்குன்னு. வலைப்பட்ட கை மாதோடு மக்கள் என்று தலைப்பட்ட அழிய தருமாம். அடடே, என் பொண்டாட்டிங்க, என் பிள்ளைங்க, என் சொத்துங்கன்னு வாழறியடா, நிலையானதா அது? உன் பொண்டாட்டி நிலையானதா? உன் புருஷன் நிலையானவனா? உன் பிள்ளைங்க நிலையானதா? எதுவுமே நிலையில்லாத மேல நீ ஆசையை கொட்டி வாழ்ந்துன்னுக்கிறியடா, இது முட்டாள்தானு உனக்கு தெரியலையாடா அப்படின்றார். அதனால சொல்றார், வலைப்பட்ட கை மாதோடு மக்கள் என்று தலைப்பட்டு அழிய சு தகுமோ, கிளைப்பட்டு எழு சூறாரும் உரமும் கிழிப்பட்டு உருவத்தோடு வேலவனே, மகா மாயை கலந்திட வல்லபுரான் முகமாறு மொழிந்தது மொழிந்திரோனே, அகமாயை என்று அயரும் சாகா மாயை என்று தயங்குவதேன். ஏண்டா இதெல்லாம் பண்ணணும்னு ஆசைப்படுற, சாவணும்னா வருத்தப்படுறிய? சாவு எதுடா அடைஞ்சுது? உன் உடல் தானடா அழிஞ்சுது. ஒரு சட்டு தச்சு போட்டுக்கிற, ஒரு பெரிய கோட்டு தச்சு போட்டுக்கிற, எவ்வளவு நாள் போட்டுப்ப? முதல்ல நல்லா இருக்குதுன்னு போட்டுக்கிற, கண்டல் கண்டலாச்சுன்னா நான் நல்லா போட்டு இருப்பியாடா? ஆன்மா போட்ட சத்து நல்லா இல்லைன்னா இது கைதி போட்டு வேற சட்டை போட்டுக்குதுடா. இது ஏடா உனக்கு புரியலன்றார் இல்லையா? அதனால ஒவ்வொரு மனிதனுக்கும் தூக்கமே மரணத்துக்கு ஒத்திகை. நாளைக்கு நிரந்தரமா ஒரு கம்பெனிக்கு போற, நிரந்தரமான வேலைக்காரன் ஆகணும்னா முதல்ல அப்ரண்டிஸா போகணும், ட்ரைனிங் எடுக்கணும் இல்லை? அந்த ட்ரைனிங் தான் நிரந்தரமா தூங்குறதுக்கு ட்ரைனிங் தான். தூ முழிச்சு முழிச்சு தூங்கி தூங்கி முழிக்கிறது தூக்கம்ன்றது சார்.
சாமி, உலகே மாயம் வாழ்வே மாயம் அப்படின்னா என்ன சுவாமி? இந்த உலகத்தை நம்ம கண்ணால பாக்குறோம், அப்படின்னா எது மாயை?
அது சொன்னது முட்டாள்தானமா? நீ கேட்டது முட்டாள்தானமா?
தெரியல சாமி.
உலகத்தை கண்ணால பார்த்துட்டேன் சாமி, இல்ல நேற்று வரைக்கும் பார்த்தேன், இன்னைக்கு படுக்கையில படுத்து கிடக்குற, உயிர் போயிடுச்சு.
ஆமா,
உலகத்தை பார்த்தேன்னு சொல்லுவியா?
முடியாது.
ஏன் முடியல? நீ பார்த்த உலகம் மச்சான் மறைஞ்சு போச்சு. அப்போ இது மாயை. வாழ்வு நேற்று இளமையா இருந்த, நல்லா சடுகுடுன்னு ஓடுனேன், எல்லாம் பண்ண, இன்னைக்கு முதுமை வந்துடுச்சு, மாயை. நிலையா இருந்தா நிலையற்று போச்ச. அப்போ வாழ்க்கையும் மாயை, உலகமும் மாயை, இறைவன் நிஜம், ஆன்மா நிஜம். அதனால தானே சொன்னான், டேய் உடல் மாயிடாது, பொய்யான உடல்றான்னு சொன்னால. காயமே இது பொய்யா, காயம்னா மெய் என்ன என்னது? உண்மைன்னு அர்த்தம். இது அஞ்ஞானிக்கு காயம் இது உண்மைன்னு அர்த்தம். ஆனா ஞானிக்கு இது பொய்ன்னு அர்த்தம். அதனால சொல்றான் காயமே இது பொய்யடா, மெய்யின்னா உடல், இந்த மெய் பொய்யாவதுடான்றான். அப்ப அவன் சொன்னது தப்பா, நம்ம ஆசைப்பட்டது நம்ம நினைச்சது சரியானா அவன் சொன்னதுதான் சரி. ஏன்னா இந்த உடல் ஒரு நாள் மண்ணு துண்ணும், அப்ப இது மெய் இல்லை. ஆனா இதுக்குள்ள இருந்த உயிரி ஆன்மாவையும் மண்ணு துண்ணுமா? அப்ப அதான்டா மெய்யன்னா. ஆனா நம்ம எது கண்ணால காட்சியா இருக்குதோ அது மெய், எது காட்சி இல்லையோ அதுக்கு பத்தி தெரியல. ஞானிகள் என்ன பண்ணா காட்சி பொருள் எல்லாம் பொய் பொருள்றா, காட்சி அற்ற பொருள் மெய் பொருள்றான்னா. இப்ப கடவுள் நிஜம் பார்க்க முடியல. சரி, கடவுள் யாரோ எங்கன்னா பார்க்க போன போயும் போதும், உன் உயிர் இருக்குது நிஜம் தானே? நிஜம்தானா இல்லையா?
மூச்சு விட்டுறோம், அதனால ஜன்னு வச்சுட்டு இருக்கு.
நிஜம் தானே? கொஞ்சம் காட்டு இப்படி எடுத்து பார்க்கலாம் முடியுமா? அதனால அது இல்லைன்னு சொல்ல முடியுமா? அது இல்லைன்னா நீ இருக்க மாட்ட. அப்போ உடல் இருக்குது, அதை காட்டுவ. அப்போ காட்சி பொருள் எல்லாம் அழிய போற பொருள், காட்சி அற்ற பொருள் எல்லாம் மெய்ப்பொருள், அது அழியா பொருள்னா சாமி. அதனால இது சொல்லு.
நன்றி சாமி.